வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 56, பொதுத்துறை வாணிபம் என்பது தலைப்பு. பொதுத்துறையில் ஊழல்கள் வளருமானால் புரிந்து அவற்றை போக்க, குறைக்க மற்றும் புதுமுறையில் சீர்திருத்த வழிகள் உண்டு. போராட்டம் தனிமனிதர்க்கிடை எழாது. இது வசதி தனியார்கள் வாணிபத்தில் ஏது? நமக்கென்றென்றும் துன்பமன்றோ? எது நன்மை எது தீதென்று உயர்ந்தோர் கண்டு ஏற்றபடி திட்டமிட்டு நலம் விளைப்பார். அருட்தந்தை அவர்கள் தனி மனிதர்கள் வாணிபம் செய்வதனால்தான் இத்தனை போட்டி, பொறாமை இவையெல்லாம் வந்தன என்று சொல்வார்கள். அப்போ நம்ம சொல்வோம், பொதுத்துறை நீங்கள் பொதுவாக நடக்கும் பொழுது அதில் ஊழல்கள் அதிகம் இருக்கிறதே, என்ன செய்வது என்றால், எந்த பொதுத்துறையிலும் ஊழல்கள் அதிகரிக்கும் பொழுது நாம் அவற்றை போக்குவதற்கு, சில சமயம் முழுமையாக போக்க முடியாவிட்டாலும் குறைப்பதற்கு அல்லது ஒரு புதுவிதமான முறையில் சீர்திருத்தம் கொண்டு வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அது மட்டுமன்று, பொதுவாக வாணிபம் நடக்கும் பொழுது தனி மனிதர்களுக்கு நடுவே தேவையற்ற பகை, பிணக்கு, போர் எழாது. ஆனால் தனியார்கள் வாணிபத்தில் ஈடுபடும் பொழுது ப்ராஃபிட் ஓரியன்ட் என்று சொல்வோம் அல்லவா, அந்த லாபத்தை நோக்கியே செயல்படுவதால் நமக்கு என்றும் அது துன்பம்தான் தரும். இந்த அடிப்படையில் அறிவில் உயர்ந்தவர்கள் இந்த இரண்டு துறையிலும் வாணிபம் என்பது தனியார் கையில் இருக்கும் பொழுதும் அதுவே பொதுவாக நடத்தப்படும் பொழுதும் விளைகின்ற நன்மை தீமைகளை ஆராய்ந்து எது மனிதகுல நல்வாழ்விற்கு ஏற்றதோ அதை திட்டமிட்டு அமுல் நடத்தி மனிதர்கள் வாழ்வில் நலம் விளைவிப்பார்கள். இது நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.